அரசியல் அனாதையாக seeman என்று அவர் கட்சியில் இருக்க எல்லாரும் விலை ஓடிக்கிட்டு இருக்காங்க. வேற வெளி இல்லாம ஊடக வெளிச்சத்திற்காக பேசுகிறார். அவர் பேசியது நேரடியாக குற்றம். எனவே அவர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். குண்டர் சட்டத்திலே செருப்பையும் விளக்கு மாத்தையும் எடுத்துக்கொண்டு சீமான்ட்ட நாங்க வந்து போவோம், விளக்கம் கேட்போம், இதுக்கு ஆதாரம் குர்ரா என்று கேட்போம். கொடுக்கலைன்னா செருப்பால் விளக்கு மாத்தாலே எல்லா இடத்துலயும் வந்து அடிப்போம். அந்த போராட்டம் தமிழகம் முழுவதும் நடக்கும். periyar என்ன பங்களிப்பு செஞ்சாலும் இவன் கேட்கறான். இவனை கேட்கறதுக்கு தமிழ்நாட்டுல நாதி இல்லையா? தமிழ்நாடு கவர்மெண்ட் இன்னும் ஏன் நடவடிக்கை எடுக்காம இருக்கிறாங்கன்னு எங்களுக்கு தெரியல. போற போக்குல சேகர் பாபு அவர்கள் பேசுவது மட்டும் பயனில்லை, இவர்கள் திட்டமிட்டு களத்தில் இறங்கி இருக்கிறார்கள். ஆர் எஸ் எஸ் பாஜக அமைப்புகள் உள்ளது அப்படின்ற குற்றச்சாட்டை தொடர்ச்சியாக நாங்கள் முன்வைத்தோம். இன்னைக்கு நேரடி ஆதாரமா seeman பேசுறாரு. அடுத்து வந்து எதிர்ப்பு வலுத்த உடனே Annamalai இன்னைக்கு வந்து சொல்றாரு, periyar பேசியதற்கான ஆதாரம் என்கிட்ட இருக்கு, இன்னைக்கே நான் வெளியிட போறேன் அப்படின்னு.
Ready sir.
தந்தை periyar அவர்கள் தன் வாழ்நாளில் பேசாத எழுதாத ஒரு கொச்சையான செய்தியை நேற்று கடலூர் மாவட்டத்தில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் பேசியுள்ளார். அவர் பேச்சுக்கு தமிழகம் முழுவதும் கடும் கண்டனங்கள் எழுந்திருக்கிறது. நாங்கள் சீமானிடம் அவர் கட்சியினிடம் கேட்க விரும்புவது, தந்தை periyar எந்த தேதியில் அப்போவாறு பேசினார், எந்த பத்திரிகையில் எழுதினார், என்ன ஆதாரம் என்று கேட்டதற்கு இன்னைக்கு வரை பதில் கிடையாது. தமிழ்நாட்டில் கேட்டால் பாண்டிச்சேரிக்கு ஓடுறார் seeman, ஏங்க பிஜேபி கூட்டணி ஆட்சி நடக்குது, அங்கே உள்ள போலீஸ் வந்து பாதுகாப்பாங்க என்று அங்கே சென்றிருக்கிறார். seeman பேசியது புதிய தண்டனை சட்டம், அதாவது பாரதிய நியாய சன்ஹிதா என்ற புதிய தண்டனை சட்டம் பிரிவுகள் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, நூற்றி தொண்ணூத்தாறு, முன்னூற்றி ஐம்பத்தி ரெண்டு, முன்னூற்றி ஐம்பத்தி ஐம்பத்தி மூணின் கீழ் கடுமையான தண்டனைக்குரிய குற்றம். seeman இரு பிரிவினரிடையே மோதலை தூண்டும் வகையில் ஒரு வதந்தியை உருவாக்கி இருக்கிறார். தந்தை பெரியாரை கொள்கை ரீதியாக தலைவராக ஏற்றுக்கொண்டவர்கள் தமிழ்நாட்டிலே பல அரசியல் கட்சிகள் இருக்கிறார்கள். அதில் பல லட்சக்கணக்கான தொண்டர்கள் இருக்கிறார்கள். தந்தை பெரியாரின் கொள்கையை ஆதரிப்பவர்கள் லட்சக்கணக்கிலே தமிழர்கள் கட்சியை தாண்டியும் இருக்கிறாங்க. அதே சமயம் தந்தை பெரியாரின் கொள்கை எதிரிகள் ஆர்எஸ்எஸ், பாஜக, பிஜேபி, இந்து முன்னணி, நாம் தமிழர் போன்ற வலதுசாரி சக்திகள் தமிழ்நாட்டிலே அவர்களும் அரசியல் செய்து வருகிறார்கள். இந்த ரெண்டு பிரிவினரிடையே மோதலை தூண்டும் வகையில் seeman அவர்கள் பேசியிருக்கிறார். அவர் பேசியதின் தொடர் விளைவாக இன்று அவர் வீட்டு முன்பாக போராட்டம் நடந்திருக்கிறது. அங்கே ஒரு கார் உடைக்கப்பட்டிருக்கிறது.
பாண்டிச்சேரியிலையும் போராட்டம் நடந்திருக்கிறது, பிரச்சனையாக இருக்குது. அவர் பேசியதை தொடர்ந்து ஒரு சமூக பத பதட்டம் என்பது தமிழ்நாட்டில் உருவாகி இருக்கிறது. இது ஒரு கலவர சூழ்நிலையை தமிழ்நாட்டில் உருவாக்க வேண்டும் என்று திட்டமிட்டு தான் seeman பேசியிருக்கிறார். ஏற்கனவே புத்தக நிகழ்ச்சியில நான் திட்டமிட்டு தான் அப்படி பேசினேன், நான் பேசினா சர்ச்சை வரணும்னு பேசினவர் தான் seeman. எனவே அவர் மீது உரிய சட்டப்பிரிவில் வழக்கு பதிவு செய்ய வேண்டும். அதே போல தொடர்ச்சியாக சமூக பதட்டத்தை உருவாக்குவதால், periyar அவர்களை பிறப்பின் அடிப்படையில் வேறுபடுத்தி அவர் பேசுவதால் அவர் மீது குண்டர் தடுப்பு சட்டத்தில் அவரை கைது செய்து கைது செய்ய வேண்டும் என்று வழக்கறிஞர் நாங்கள் கோரி இன்று மதுரை அண்ணாநகர் காவல் நிலையத்தில் இந்த புகாரை அனுப்பியிருக்கிறோம், கொடுத்திருக்கிறோம். எங்கள் கேள்வி seeman உக்கு, இப்போ periyar வந்து அவர் கன்னடத்துக்காரரு, தமிழர்ல அந்நியர் என்றுதான் அவர் பேசுகிறார். அப்போ நாங்கள் கேட்குறோம், பென்னி குயிக் பென்னி குயிக்னு ஒருத்தர் இருந்தார். இங்கிலாந்துலேருந்து வந்து இங்கே தமிழ்நாட்டு மக்களுக்காக, மதுரை பகுதி மக்களுக்காக, தேனி மாவட்ட மக்களுக்காக சொத்தையெல்லாம் விற்று இங்கே அணை கட்டினார்.
இருக்கிறது. இது ஒரு கலவர சூழ்நிலையை தமிழ்நாட்டில் உரு
அவருக்கு மணிமண்டபம் கட்டி இன்றும் அவரை கடவுளை போல் வழிபடுகிறார்கள். பென்னி குக்குன்னு எத்தனை பேர் பேர் வச்சிருக்கிறாங்க. பென்னி குக்கர் அந்நியர், அவருக்கு எதுக்கு மணிமண்டபம் கட்டுறீங்க, மணிமண்டபத்தை போய் இடிச்சிருவோம் அப்படின்னு seeman சொல்லுவாரா? ஜியு போப் கன்னடாவில் பிறந்து திருக்குறளை முதன் முதலில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜியு போப். திருவாசகத்தை மொழிபெயர்த்தவர் ஜியு போப். நாலடியாரை மொழிபெயர்த்தவர் ஜியு போப். சாகும்போது இங்க ஒரு தமிழ் மாணவன் உறங்குகிறான், என் கல்லறையில எழுதுங்கன்னு சொல்லி திருக்குறளையும் நாலடியாரையும் என் கல்லறையில வைங்கன்னு சொன்னவர் ஜியு போப். அவர் அந்நியன் பேசுவா நீ? ஏன் அம்பேத்கர் எடுத்துக்கோங்க, அம்பேத்கரை கொள்கை வழிகாட்டிகளாக கொள்கை வழிகாட்டியாக கொள்கை தலைமையாக விடுதலை சிறுத்தை கட்சியினர் வைத்திருக்கிறார்கள். விஜய் கட்சி கூட அவரை கொள்கை வழிகாட்டின்னு சொல்லியிருக்கிறாங்க. அம்பேத்கர் வந்து அந்நியர், மகாராஷ்டிராவில் பிறந்தவர், மராட்டி மொழி பேசுறவர். periyar வந்து கன்னட மொழி பேசுறவர் போல அம்பேத்கர் வந்து மராட்டி மொழி பேசுறவர். அவரை வந்து நாங்கள் தமிழ்நாட்டில் உள்ள கட்சிகள் வந்து தலைவராக ஏன் ஏற்றுக்கிட்டீங்க? விடுதலை சிறுத்தைகள் கட்சியோ அதே போல விஜயின் கட்சியோ அம்பேத்கர் அவர்களை கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்ட தவறு, அந்நியரை ஏற்காத அப்படின்னு நீ பேசுவியா? நீ அப்படி பேச முடியுமா? பேச தைரியம் இருக்கா? seeman வார்த்தையிலே நாங்கள் கேட்குறோம். நல்லா வேணாம், ஏதாலும் வாயில seeman மாதிரியே வந்துடும். ஆனால் அவருக்கு அந்த மொழியில தான் பதில் சொல்லணும். அப்படி பக்கத்தில் கொண்டு வேற கேட்டுக்கிடுவாரு, அதே போல சொல்லணுமான்னு தெரியல. இப்போ அப்படிப்பட்ட ஒரு நபர் இன்னைக்கு நீ அம்பேத்கர் நீ தைரியம் இருந்தா பேசிப்பாரு, நீ தைரியம் இருந்தா தமிழ்நாட்டு அரசியல் செய்யணும்னா நீ பேசிப்பார் பார்ப்போம். seeman எந்த விஷயம், periyar என்ன பங்களிப்பு செய்தார்னு கேட்கிறார். நான் கேட்கிறேன், seeman தமிழ்நாட்டுக்கு என்ன பங்களிப்பா செஞ்சாரு? ஏதாவது ஒரு விஷயம் சொல்லு.
இன்னைக்கு இடஒதுக்கீடு இருக்குன்னா நீதி கட்சி ஆட்சியெல்லாம் வந்துச்சு. இந்தி இந்தி இன்னைக்கு நுழைய முடியலன்னா தமிழ்நாட்டில் அதுக்கு periyar தான் காரணம். முதல் முதல்ல அரசியல் சட்டத்தில் திருத்தம் கொண்டு வந்து ஓபிசி மக்களுக்கு இடஒதுக்கீடு இன்னைக்கு இருக்கு. அறுபத்தொன்பது சதவீதம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இடஒதுக்கீடு இருக்கு, periyar தான் காரணம். இங்க உள்ள பெரும்பான்மை சாதிகள் எல்லாம் தேவர், கவுண்டர், செட்டியார், நாடார், கோனார், வன்னியர் எல்லாத்துக்கும் இடஒதுக்கீடு வந்ததுக்கு periyar தானே காரணம். வைக்கம் வரை போராடினார் இல்லையா? சாதி பேர் இன்னைக்கு வந்து ஐயர் ஐயங்கார் கூட தமிழ்நாட்டில் போட முடியாது, அது காரணம் பெரியாரா இல்லையா? பெண்ணுரிமை பெண்ணுரிமை காலம் பூரா பேசினாரா இல்லையா? தந்தை periyar பட்டம் கொடுத்ததே பெண்கள் தானே. seeman ஏதாவது ஒண்ணு சொல்லு. ஈழத்துல போர் நடக்கிற போது விஜயலட்சுமியோட இங்க ரூம்ல இருந்த பையதான் நீ, பொம்பளை பொறுக்கிதான் நீ, பட்ட பகல்ல குடிச்சிட்டு வந்து பிரஸ் மீட் கொடுக்குற, பொதுக்கூட்டத்துல வந்து குடிச்சிட்டு பேசுற ஒரு குடியார பையன் நீ, நீ பெரியார பேசுவியா? periyar என்ன பங்களிப்பு செஞ்சான்னு இவன் கேட்கறான். இவனை கேட்கறதுக்கு தமிழ்நாட்டுல நாதி இல்லையா? தமிழ்நாடு கவர்மெண்ட் இன்னும் ஏன் நடவடிக்கை எடுக்காம இருக்கிறாங்கன்னு எங்களுக்கு தெரியல. போற போக்குல சேகர் பாபு அவர்கள் பேசுவது மட்டும் பயனில்லை, இவர்கள் திட்டமிட்டு களத்தில் இறங்கி இருக்கிறார்கள். seeman மட்டுமல்ல, இதை திட்டமிட்டு பேசி இன்னைக்கு ரெண்டு பிரச்சனைங்க. ஒன்று, ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம், பார்ப்பனிய சித்தாந்தம் தமிழ்நாட்டில் நுழையணும்னா periyar சித்தாந்தத்தை வீழ்த்தினால்தான் முடியும். இதை நேரடியாக பார்த்தாங்க. நேரடியாக மோதி அவர்களால் ஜெயிக்க முடியவில்லை. அப்ப துரோகிகளை கையில் எடுக்கிறார்கள். கட்டபொம்மனை காட்டி கொடுத்தது போல் அன்னைக்கு தமிழன் தான் காட்டி கொடுத்தான், மருதுபாண்டியர்களை தமிழர்கள் தான் காட்டி கொடுத்தார்கள். இன்று தமிழ் சமூகத்தை seeman காட்டி கொடுக்கிறார். ஆரிய கூட்டத்தோடு சேர்ந்து கொண்டு இன்னைக்கு காட்டி கொடுக்கிறாரு, தமிழ்நாட்டை வீழ்த்த முயற்சிக்கிறார். நான் என்ன கேட்கிறேன், பெரியாரை பத்தி நீ பேசுனா periyar கொள்கையை பேசு. சாதி ஒழிப்பு periyar பேசியிருக்காரு, பெண் உரிமை பேசியிருக்காரு, பகுத்தறிவு பேசியிருக்காரு, இடஒதுக்கீடு பேசியிருக்காரு. இதுல சரியா தப்பான்னு பேசு. அதை விட்டுட்டு அவர் எங்க பிறந்தாரு, அவர் அந்நியர், இப்படி பேசுறது என்பது இதுதான் வலதுசாரி அரசியல். பாஜக ஒரு இஸ்லாமியர் ஒருத்தர் வந்து பேசுனா பாஜக என்ன செய்வாங்க? பாஜக உடனே அவர் பேசின விஷயத்தை விட்டு அவர் இஸ்லாமியர், அவருக்கு வந்து I S தீவிரவாதிகள் தொடர்பு இருக்கு, இப்படித்தான் பேசுவாங்க. இதே வலதுசாரி அரசியலை தான் தமிழ்நாட்டிலே seeman முன்வைக்கிறார். தமிழ்நாடு ஒரு பண்பட்ட மாநிலம். யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு பாடினது நம்ம தானே, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் பாடினது நம்ம தானே. அந்த தமிழ்நாட்டில் எந்த அரசியல் நாகரிகம் இல்லாமல், பண்பு இல்லாமல், அடக்கம் இல்லாமல், கேவலமா மயிறு போடா வாடா அவனே இவனே என்று seeman என்ற ஒரு நபர் கேவலமான அரசியலை செய்கிறார். இன்று பெரியாரை தொற்றிருக்கிறார். பெரியாருக்கு சீமான்லாம் ஒரு ஆளே கிடையாது. ராஜாஜி உடம்பெல்லாம் மூலன்னு சொன்ன ராஜாஜியை periyar முன்னாடி மண்டியிட்டாரு. seeman ஒரு ஆளே கிடையாது. ஆனால் seeman உருவாக்குற அந்த கருத்தாக்கம், அந்த கொள்கை என்பது தமிழர்களை இழிவுபடுத்துகிறா இருக்கிறது. பெரியார்னால் தமிழ்நாடு முன்னேறிச்சு, seeman தமிழ்நாட்டை பின்னுக்கு இழுக்கிறார். அதனால்தான் இன்னைக்கு பேச வேண்டிய தேவையும் அவசியம் ஏற்பட்டு இருக்கிறது. இதுவரை பேசுனதெல்லாம் விட்டோம், ஆனா இப்ப பேசுனதை விட மாட்டோம். இன்னைக்கு சென்னையில போராட்டம், பாண்டிச்சேரியில போராட்டம், தமிழ்நாட்டிலே அடுத்து seeman எங்கு வந்தாலும் போராட்டம். செருப்பையும் விளக்கு மாத்தையும் எடுத்துக்கொண்டு சீமான்ட்ட நாங்க வந்து போவோம், விளக்கம் கேட்போம், இதுக்கு ஆதாரம் குர்ரா என்று கேட்போம். கொடுக்கலைன்னா செருப்பால் விளக்கு மாத்தாலே எல்லா இடத்துலையும் வந்து அடிப்போம். அந்த போராட்டம் தமிழகம் முழுவதும் நடக்கும். கச்சிராஜா periyar சிலையை உடைப்பன் வந்து பேசினாரு. அவர் தமிழ்நாட்டில் நடமாட முடியாத ஒரு நிலை உருவானது. இன்னைக்கு சீமானும் ஆர் எஸ் எஸ் சங்கி கூட்டம் சேர்ந்துக்கிட்டு பெரியாரை அவமதிக்க, தமிழ்நாட்டின் அமைதியை சீர்குலைக்க கிளம்பி இருக்கிறார்கள். நீ அப்படி பேசினா ஓ மொழியிலே நாங்கள் பதில் சொல்வோம். நீ seeman எங்க வந்தாலும் வந்து இதற்கு பதில் சொல்லிவிட்டு தான் அவர் தமிழ்நாட்டிலே நடமாட முடியும் என்ற நிலை ஏற்படும். அரசியல் அனாதையாக seeman என்று அவர் கட்சியில் இருக்க எல்லாரும் விலை ஓடிக்கிட்டு இருக்காங்க. வேற வெளி இல்லாம ஊடக வெளியேற்றத்திற்காக பேசுகிறார். அவர் பேசியது நேரடியாக குற்றம். எனவே அவர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். குண்டர் சட்டத்திலே தமிழ்நாடு அரசு அவரை சிறையில் அடைக்க வேண்டும். இல்லையால் மக்களும் பெண்களும் அவர்களுக்கு பாடம் போட்டுவார். seeman என்ற தனிநபர் இதை செய்யவில்லை. அவர்களுக்கு பின்னால் பார்ப்பனிய சக்திகள், குறிப்பாக ஆர்எஸ்எஸ் பாஜக அமைப்புகள் உள்ளது அப்படின்ற குற்றச்சாட்டை தொடர்ச்சியாக நாங்கள் முன்வைத்தோம். இன்னைக்கு நேரடி ஆதாரமாக seeman பேசுகிறாரு. அடுத்து வந்து எதிர்ப்பு வலுத்த உடனே Annamalai இன்னைக்கு வந்து சொல்றாரு, periyar பேசியதற்கான ஆதாரம் என்கிட்ட இருக்கு, இன்னைக்கே நான் வெளியிட போறேன் அப்படின்னு இன்னைக்கு வெளியிடுறேன்னு சொல்லியிருக்காரு.
அஞ்சு மணிக்கு வெளியே விட்டுருக்காரு.
அடுத்து தொடர்ச்சியாக இந்த பிரச்சனை தொடர்ச்சியாக இன்னைக்கு சமூக வலைத்தளங்களை பார்த்தா பாஜக ஆதரவாளர்களும் seeman ஆதரவாளர்களும் ஒன்னா இணைஞ்சு வந்து periyar தத்துவத்தை வீழ்த்துவது, பெரியாரை அவதூறு செய்வது அப்படின்ற வேலையை எல்லாம் ஒன்னா இறங்கி இன்னைக்கு வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப இவர்களுக்கு நேரடி உறவு இருக்குது. ஏற்கனவே நாங்கள் பல தடவை குற்றம் சாட்டியிருக்கிறோம். அடுத்து seeman அந்த நிலைக்கு தான் போக போறான்னு சொல்லி வரும் தேர்தலில் கூட பாஜகவும் சீமானும் கூட்டு வைப்பதற்கான எல்லா வாய்ப்பும் வந்து இருக்குது. தமிழ்நாடு மக்கள் இப்போதாவது சீமானை அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும் என்பதுதான் எங்கள் கோரிக்கை.
இஸ்லாமியருக்கு எதிராகவும் இருந்தார் periyar, இன்னைக்கு புத்தகம் சொல்லியிருக்காரு.
ஆ அதான் அடுத்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருந்தார். ஒவ்வொரு நாளும் இப்படி பேசுவாங்க. எந்த சூழ்நிலையில என்னென்ன பேசுனாங்க அப்படின்ற எந்த விஷயமும் இல்லாமல், ஆனால் இவங்க இப்படி பேசிக்கிட்டே இருப்பாங்கன்றதான் வந்து அவங்க நோக்கம். வந்து இதை ஒரு விவாதத்துக்கு உட்படுத்தி தமிழ்நாட்டில் வந்து பாஜக ஆர்எஸ்எஸ் வந்து வளர்க்கணுன்றதான் நோக்கம். அதற்கு seeman அவர் கட்சி அழிஞ்சாலும் அதுக்கான வேலையை அவர் செய்கிறார்.
அந்த யூசிஜி மாத்துறதுக்கு தான் அந்த யூசிஜி ரிப்போர்ட் வந்துருக்கு இல்லையா?
அந்த விவாதம் தான். அதாவது இன்னைக்கு பல்கலைக்கழகங்களில் சொல்லுவாங்க, பல்கலைக்கழகங்களில் மாநில அரசின் அதிகாரத்தை பறித்து ஒன்றிய அரசின் அதிகாரத்தை நிறுவுவதற்காக யூஜிசியில் புதிய விதிகளை வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த விதிகளின்படி துணைவேந்தர் நியமனம் உள்ளிட்ட எல்லாமே வந்து ஒன்றிய அரசு கவர்னருக்கு தான் வந்து போகுது. எல்லாத்தையும் அவங்க தீர்மானிப்பாங்க அப்படின்றத. ஏன்னா கல்வி தான் மனிதனுக்கு சிந்தனை உருவாக்குது. தமிழ்நாட்டில் கல்வியில் தான் முன்னேறி வராங்க, கல்வியை காலி பண்ணுவேன் என்று அவர்கள் கையில் எடுக்கிறார்கள். இது தொடர்பான விவாதம் திருமாவளவன் அவர்கள் பேசியிருக்கிறார், இன்னைக்கு முதல்வர் பேசியிருக்கிறார். இதை திசை திருப்புவதற்காகவும் தந்தை பெரியாரின் கொள்கையை வீழ்த்துவதற்காகவும் தான் இந்த விவாதத்தை திட்டமிட்டு வந்து உருவாக்கியிருக்கிறாங்க. அப்பப்போ இந்த இதை உருவாக்குவாங்க. ஆனால் இந்த பிரச்சனையை நாங்கள் விட போறதில்லை, சீமானுக்கு எதிராக இதை விட போறதில்லை அப்படின்னு Annamalai வரட்டும், யார் வேணாலும் வரட்டும், நாங்கள் விட மாட்டோம்.